சர்வதேச ஹாக்கி போட்டியில் இஸ்ரேலுக்கு தடை! அதிரடி அறிவிப்பு! சர்வதேச ஹாக்கி போட்டியில் இஸ்ரேலுக்கு தடை விதித்து சர்வதேச ஐஸ் ஹாக்கி கூட்டமைப்பு அதிரடியாக அறிவித்துள்ளது. இதனை எதிர்த்து சட்ட போராட்டம் நடைபெறும் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. இஸ்ரேலை அனுமதித்தால் பாதுகாப்பு பிரச்சினை ஏற்படும் என விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு ஆன்டிசெமிஸ்டிக் எனப்படும் யூதர்களுக்கு எதிரான இனவாத நடவடிக்கை என்றும் ஆபத்தான ஒன்று எனவும் இஸ்ரேல் அதிருப்தி தெரிவித்துள்ளது. இது குறித்து சர்வதேச ஐஸ் ஹாக்கி கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள விரிவான அறிக்கையில், இஸ்ரேல் நாட்டின் வீரர்கள் உட்பட போட்டியில் கலந்து கொள்ளும் பிற நாடுகளின் வீரர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் வரை இஸ்ரேல் தேசிய அணிக்கு தடை விதிக்கப்படுவதாக கூறியுள்ளனர். ஏப்ரல் மாதம் செர்பியாவில் நடைபெறவுள்ள போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை எதிர்த்து இஸ்ரேல் ஆண்கள் அணி விளையாட இருந்தது. இதேபோல இஸ்ரேல் பெண்கள் ஹாக்கி அணி மார்ச் மாதம் போஸ்னியா மற்றும் இந்தோனேஷியாவை எதிர்த்து களமிறங்கவிருந்தது. தற்போது விதிக்கப்பட்ட தடையால் இந்த போட்டிகள் மறுபட்டியல் செய்யப்படும் என்று தெரிகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல், விளையாட்டு தீர்ப்பாயத்தில் இது குறித்து வழக்கு தொடுக்கப்படும் என்றும் ரஷ்யாவின் அரசியல் அழுத்தம் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது.